ஹாய் நட்புகளே, இன்றைக்கி என்ன சேலஞ்ச் பண்ண போகிறோம்னா மேகி சேலஞ்ச் பண்ண போகிறோம். இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒரு நாலு நாலு பாக்கெட் மேகி வச்சுருக்கோம், இப்பி நூடல் வச்சுருக்கோம். இது யார் முதல்ல சாப்பிட்றா அதை பார்க்க போகிறோம். இது வந்து எங்களோட சேலஞ்ச் நம்பர் த்ரீ, மூணாவது சேலஞ்ச் எங்களோடது.
த்ரீ.
சரியா? ஓகேவா? இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். யார் முதல்ல சாய்க்கிறா சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். நான் சாப்பிட்றேன்னா அவள் சாப்பிட்றா. இதுக்கு முன்னே ரெண்டு ரெண்டு சேலஞ்ச் வச்சுருக்கோம், ரெண்டுலேயும் நான் தான் ஜெயிச்சிருக்கேன். இது மூணாவது சேலஞ்ச். எனக்கு மேகி பிடிக்காது, ஆனாலும் அவள் சேலஞ்ச் வச்சே ஆகணும். அவளுக்கு மேகி ரொம்ப பிடிக்கும், வச்சே ஆகணுன்னு இருக்கா. அதனால் இப்போ சாப்பிட்டு சேலஞ்சை யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோம். சரியா? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா? One two three start.
எதுக்கு வம்பு?
கொட்டிட்டாங்க, தண்ணியை கொட்டிட்டாங்க.
சாப்பிட்டோமா சோபால அப்படியே ஆயா சாஞ்சோமான்னு இருக்கணும்.
ஸ்பூன் தான் சாப்பிட முடியாது.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
எப்படா மாட்டின?
பையா பையா. ஆ சூப்பர்.
ம், அருமை.
நீ என்ன காணும், உங்க குறையவே இல்லை. போச்சு இன்னைக்கு நான் அவ்வளோதான். ஏன் மேகி நான் சாப்பிடவே மாட்டேன்.
சும்மா இருங்களேன், கொஞ்சம் வேக்குது.
தெரியுது தெரியுது.
என்ன பார்க்குறீங்க?
வச்சுருவேன்.
ம் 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 ஓ ம்
சிரிப்பு காட்டாமல் சாப்பிடணும்.
ம்.
ஐயோ.
வச்சுட்டா முடியலை. ம்
Winner is Jency.
Super super. எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
வச்சுட்டா. Okay done. இன்னைக்கு அவ வச்சுட்டா. சாப்பிட முடியல. மீண்டும் நம்ம அடுத்து இன்னொரு சேலஞ்சில் உங்களை சந்திப்போம்.
காமிங்க உங்க குலதை எவ்வளோ மிச்சம் வச்சுருக்கீங்கன்னு.
இவ்வளோ மிச்சம் வச்சுருக்கேன்னா அவள் ஃபுல்லாக காலி பண்ணிட்டா.
ம்.
இன்னைக்கு சேலஞ்சில் அவ வச்சுட்டா. Okay cool. சரி okay, thank you thank you congratulation உங்களுக்கு. அப்புறம் அடுத்து மீண்டும் உங்களிடம் வந்து இன்னொரு சேலஞ்சு, அதாவது அடுத்து நாங்கள் கூல்ட்ரிங்க் சேலஞ்ச் வைக்க போகிறோம். அதாவது மாஜா ஒரு லிட்டர் பாட்டில் யார் சீக்கிரம் குடிக்க பார்க்கணும். அது இதுக்கு அடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சேலஞ்ச் போடுவோம். ஓகேவா?
அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எப்படி இருந்துச்சுன்னு. Okay, thank you, bye bye, tata.
கொஞ்சம் நின்றுக்கிட்டு.